Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லாஹ். Welcome to Ramadan Raiyan Media. இன்றைக்கான பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரமலான் முதல் பிறையின் செய்ய வேண்டிய இரண்டு அமல்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அடுத்து நமக்கு வர இருக்கின்ற மாதம் புனிதமிக்க ரமலான் மாதம். இந்த ரமலான் பிறையை பார்த்தவுடன் செய்ய வேண்டிய மிகவும் ஈஸியான இரண்டு அமல்கள் என்னன்னா, இரண்டு சூறாக்கள் ஓத வேண்டும். அந்த சூறா நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச மிகச்சிறிய ஈஸியான சூறா தான் அந்த இரண்டு சூறாக்களும். என்னென்ன சூறா அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய அமல் என்ன அப்படின்னா, சூரத்துல் கதர். குர்ஆன்ல வந்துட்டு தொண்ணூத்தி ஏழாவது சூறாவா இருக்கு சூரத்துல் கதர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதர் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த சூறாவை வந்துட்டு நீங்க இருபத்தோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த சூறாவை இருபத்தோரு முறை ஓதுவதனால பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹு தாலா உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத் செய்கின்றான். ரமலானுடைய இந்த முப்பது நாட்களுக்கும் அல்லாஹு தாலா உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத் ஏற்படுத்துகின்றான். இரண்டாவதாக நம்ம செய்ய வேண்டிய அமல் என்ன அப்படின்னா, சூரத்துல் முல்க் ஒரே ஒரு முறை ஓத வேண்டும். சூரத்துல் முல்க் வந்துட்டு பாத்தீங்கன்னா திருக்குர்ஆன்ல அறுபத்தி ஏழாவது சுறா. உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு சுறா தான் சூரத்துல் முல்க். நம்ம எல்லாருமே டெய்லி இஷா தொழுததுக்கு அப்புறமாட்டு நம்ம ஓதுவோம். இந்த சுறாவை நீங்க ரமலான் பிறையை பார்த்த உடனே அந்த ஈவினிங் ஒரே ஒரு முறை சூரத்துல் முல்க் தபாரக் அல்லசி அப்படின்னு ஆரம்பிக்கிற சுறா சூரத்துல் முல்க் வந்துட்டு நீங்க ஒரே ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த சுறா ஓதுவதனால பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத் செய்கின்றான். மாஷா அல்லாஹ், இந்த ரெண்டு அமல்களையும் பார்த்து முடித்து விட்டோம். இந்த இரண்டு அமல்களையும் நீங்க ரமலான் பிறையை பார்த்தவுடன் அன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு மஹரிப் தொழுகைக்கு பிறகு நீங்கள் தவறாமல் ஓதிக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரமலான் மாதத்துடைய முப்பது நாட்கள் நோன்பு வைக்கின்ற பாக்கியத்தை வழங்குவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரமலான் மாதத்தில் பரக்கத் செய்வானாக. ஆமீன். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு Ramadan ரய்யான் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.